என் தங்கமே, அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஒருத்தியின் பெயரைச் சொல்ல வந்திருக்கின்றேன். இவள் உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கிறாள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேராபத்தை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இவளால் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வர காத்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, ஏற்கனவே இவள் இந்த விஷயத்தை செய்யவும் தொடங்கிவிட்டாள். இவளின் பெயரை நான் சொல்லிவிட்டேனானால் என் பிள்ளையை நிச்சயமாக கருப்பன் எந்த அளவிற்கு உண்மையான வார்த்தைகளை நமக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணை இத்தனை நாளும் நீ அடையாளம் காணாமல் இருப்பதுதான் இந்த கருப்பனுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. என் பிள்ளையே, கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் வந்து உன்னை சுற்றி இருக்கின்ற ஆபத்துக்களை எல்லாம் பற்றி உனக்கு விளக்கிச் சொல்லும் பொழுதெல்லாம் என் பிள்ளை என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது, எதுவெல்லாம் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை அந்த நேரத்தில் மட்டும்தான் தெரிந்து கொள்கிறாய். மற்றபடி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என் பிள்ளைக்கு மறந்து விடுகின்றது. எப்பொழுது எல்லாம் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வருகின்றதோ அந்த நேரத்தில் மட்டுமே உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி உனக்கு நினைவிற்கு வருகிறதே தவிர மற்ற நேரங்களில் அதை என் குழந்தை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறாய். அதற்கு காரணம் என்னவென்றால், நாம் எப்பொழுதும் இவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய நிம்மதி கெட்டு போகும். நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்து விடுவோம் என்று நினைப்பதனால்தான் என் பிள்ளை நீ நீயாக அப்படியே ஒதுங்கி இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு வகையில் இது நல்லது என்று சொல்லலாம், இன்னொரு வகையில் இதை நல்லது என்று சொல்லிவிட முடியாது. ஏன் தெரியுமா என் பிள்ளையே, எப்பொழுதுமே மற்றவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்தோமானால் அவர்கள் நம் வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள். சுற்றி அத்தனை ஆபத்தையும் நெருக்கி கொடுத்து விடுவார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று கூட உனக்கு தெரிய முடியாத அளவிற்கு கஷ்டங்களை தந்து விடுவார்கள். அதனால் இவர்களை எல்லாம் எப்பொழுதுமே என்னவென்று நீ சற்று கவனித்து வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கவும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனநிலையை பாதிப்படைய செய்யவும் இவர்கள் போட்ட திட்டங்கள் தான் இவை என்பதனை இந்த கருப்பன் உனக்கு இன்று வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். அப்பன் கருப்பன் சொல்கின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கே தெரிய வந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி ஏது நடக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கென நான் எத்தனையோ முறை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற துரோகங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத் தொடங்கி விட்டார்கள். ஆனால் இன்னமும் ஒரு சில விஷயங்கள் சுற்றி சுற்றி நடக்கத்தான் செய்கிறது. உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற இந்த பெண் உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களிடத்திலும் உனக்கு எதிராக நிற்பவர்களிடத்திலும் கூட்டுத்தனமாக இவள் சதி செய்து கொண்டிருக்கின்றாள். என் பிள்ளையே, கருப்பன் சொல்லும் பொழுது ஒருவேளை உனக்கு நம்ப முடியாமல் கூட இருக்கலாம். இப்படி கூட நடக்குமா என்று நீ யோசிக்கலாம். ஆனால் நடப்பது என்னவோ அதைத்தானே இந்த கருப்பன் உன் முன்னால் எடுத்துச் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து உனக்கு மிக பெரும் சோதனைகளை கொடுக்கின்றதோ அதை மட்டும்தானே நான் உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் உனக்கு என்ன கிடைக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு எந்த நன்மையை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ முழுமையாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இவர்களின் சூழ்ச்சிகள் எல்லாம் எப்பொழுது உடைந்து போகும் தெரியுமா? இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போகும் தெரியுமா? நீ மன உறுதியோடு இருக்கும் பொழுது, உன் மனது தெளிவாக இருக்கும் பொழுது, என்ன நடந்தாலும் அதை நான் எதிர்கொள்வேன் என்கின்ற மன துணிச்சலோடு என் பிள்ளை நீ நிற்கும் பொழுது, அப்படி நீ நின்று விட்டாயானால் என்றும் என்றென்றும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாமோ காண்பிக்கிறதே என்று நினைத்து பயப்படாதே. பிரச்சனைகள் வருகிறதே என்று எண்ணி ஒருபோதும் வேதனைப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
வேண்டும் என்றே இவர்கள் நடத்துகின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன பாதிப்படைந்தாலும் அதை பற்றி அவர்கள் கவலைப்பட போவதில்லை. உன்னுடைய கண்ணீரை காண விரும்புகின்ற இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ ஒருபோதும் கண்ணீர் வடித்து விடாதே. கருப்பனின் பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது என்றும் என்றென்றும் உனக்குள் துணிச்சல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? உனக்குள் தைரியம் என்ற ஒன்று இருந்துதானே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். இதனை உணர்ந்து கொண்டு சுற்றி வருகின்ற இவர்களின் சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி எப்பொழுதுமே என் குழந்தை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் அதுவே போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒட்டு மொத்தமாக உன்னுடைய மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து கடைசியாக உனக்கு உன்னுடைய சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று அறிந்து என் பிள்ளை அதிலிருந்து நமக்கான நன்மைகளை தேடிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தினை பொறுத்து எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். யாரும் எந்த நேரத்திலும் நமக்கு துன்பங்களை கொடுக்க துணிந்தவர்கள். அதனால் அவர்கள் அதை செய்கிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள் என்றெல்லாம் எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. யார் என்ன செய்தாலும் கடைசியில் அதனுடைய இறுதி முடிவாக உன்னுடைய கருப்பன் நான் உனக்கு உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ நம்பிவிட்டால் அதுவே போதும். நன்மைகள் அத்தனையும் உனக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் நடத்துவேன் என்பதை நீ புரிதலில் வைத்து கொண்டாலே போதும். இன்று இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கிறது என்றால் என் பிள்ளையை எப்பொழுதும் இவர்களிடத்திலிருந்து சற்று உஷாராக இரு. வேண்டும் என்றே உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் இவர்களிடத்தில் இருந்து நீ பெற்றுக்கொள்ளாமல் நல்ல எண்ணங்களை மட்டும் உனக்குள் அதிகமாக நீ வைத்து கொண்டிருந்தாலே போதும். வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க துணிகின்ற இவர்களுக்கு நிச்சயமாக சரியான நேரத்தில் சரியான தண்டனை கிடைக்கத்தானே வேண்டும். அதனை உன் கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன்.
நீ செய்ய வேண்டியது எல்லாம் எப்படி இவர்களிடத்திலிருந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய செயல்களும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது. அவர்கள் போடுகின்ற திட்டங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் எடுபடக்கூடாது. என் பிள்ளையே, கா என்கின்ற வரிசையில் இருக்கின்ற ஒரு பெயரை கொண்ட பெண்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். கா கா கி கி என்று இந்த கா வரிசையில் இருக்கின்ற இந்த பெயரை கொண்ட ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற இந்த விஷயங்களை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில உண்மைகளை நீ என்னவென்று கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நேரத்திலும் உன் கருப்பன் நான் இருக்கிறேன். சூழ்ச்சிகள் எல்லாம் என் முன்னால் அப்படியே ஒன்றுமில்லாமல் காணாமல் போய்விடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் இல்லாமல் ஆகிவிடும். அப்பன் நான் துணை நிற்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக நான் மாற்றி காட்டுவேன். மனதிற்குள் வஞ்சனை எண்ணங்களோடும் தேவையில்லாமல் உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டவும் தன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதனை கூட பார்க்க நேரமில்லாமல் அடுத்தவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று எப்பொழுதும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்ற இந்த பெண் பேசுகின்ற வார்த்தைகள் எதுவும் சுத்தம் கிடையாது. பேசுகின்ற வார்த்தைகளில் முழுமையும் வஞ்சக எண்ணங்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, அவர்களை எப்படி நாம் மிகுந்த வேதனைப்படுத்தலாம் என்கின்ற எண்ணமும் தான் இவர்களுக்குள் முழுமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே இந்த கருப்பன் உனக்கு நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கிறேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உன்னோடு இருந்து உனக்கு நிறைவாக என்னவென்று சொல்லித் தருகின்றேன். அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரியாக நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதில் நீ கொஞ்சம் உஷாராக இருந்து விட்டால் போதும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் தூள் தூளாகிவிடும். இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போகும். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களும் இவர்கள் இனியும் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களும் உன்னை வந்து சேராமல் போகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? இனிமேல் இந்த கருப்பன் உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து என்றும் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற உண்மைகள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நம்பினாலே போதும். கருப்பன் ஒரு பொழுதும் உன்னை இது போன்ற மனிதர்களை நெருங்க விடுவது கிடையாது. ஆனாலும் இவர்கள் உன் அருகில் இருப்பதனால் நீ இவர்களை பற்றி எப்பொழுதுமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவர்களின் சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது. இவர்களின் எண்ணங்கள் ஒரு பொழுதும் உன் மனதிற்குள் நின்றுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து என் குழந்தை உன்னுடைய வெற்றிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உறுதியாக இருந்துவிட்டால் போதும். என்றும் என்றென்றும் இந்த கருப்பனின் துணை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்களை கூட இந்த வாழ்க்கையில் சட்டென்று ஒரு நொடியில் கொடுக்கின்ற உன் அப்பன் சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை இத்தனை காலம் கழித்து உனக்கு வெளிப்படுத்துகிறேன் என்றால் இவர்களினுடைய ஆட்டம் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. இவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் இவர்கள் தொலைத்து விட்டார்கள். இப்பொழுது வேண்டும் என்றே அடுத்தவர்களுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்கின்ற இவர்களை இதற்கு மேலும் விட்டு வைத்தால் நிச்சயமாக எல்லோருக்குமே இவரால் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்னமும் அதிகமாகிவிடும் என்பதனால்தான் கருப்பன் இன்று உனக்கு இவர்களை அடையாளப்படுத்துகிறேன். நான் சொன்ன பெயரை முதல் எழுத்தாக கொண்டவர் ஏதாவது ஒரு பெண் உன் இல்லத்திற்கு அருகில் இருந்து அடிக்கடி உன்னை நோண்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் இனிமேல் இவர்களோடு உன்னுடைய நட்பை நீ நிறுத்திவிடு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.